அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவை தான் பார்க்க போகிறோம். இந்த பதிவை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. ரொம்பவும் எளிமையான வழிபாடு. இதை செய்வதின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கோடி கடனாக இருந்தாலும் ஒரு ரூபா கூட கடன் இல்லாத வாழ்க்கையை இது பெற்றுத்தரும். அதே போல் பார்த்திங்கன்னா வீடு நிலம் வாங்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். சில பேருக்கு என்ன தான் ஓடி ஓடி உழைத்தாலும் ஒரு ரூபா கூட கையில் பணம் தங்க மாட்டேங்குது. எவ்வளவோ முயற்சி பண்ணுறேன், ஒரு சொந்த வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன், வாங்க முடியல, நிலம் வாங்கணும்னு நினைக்கிறேன், முடியல அப்படின்றவங்களுக்கும் கண்டிப்பாக இது நல்ல பலனை கொடுக்கும். அதே போல் உடலில் இருக்கிற நோய்கள் முழுவதும் தீரணும், திருமணம் ஆகணும், இது போல் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் முழுவதும் நீங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நாளைக்கு இந்த ஒரு எளிய பரிகாரத்தை மட்டும் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்பவும் எளிமையானது, ஆனால் கைமேல் பலன் தரக்கூடியது. அதாவது நாளைக்கு வரக்கூடிய ஆடி செவ்வாய்க்கிழமை அன்று இந்த ஒரு வழிபாடை பண்ணுங்கள். இதுக்கு நீங்கள் ஒரு ரூபா கூட செலவு பண்ணணும்னு அவசியம் கிடையாதுங்க. உங்கள் வீட்டில் இருந்து கொண்டும் இதை நீங்கள் செய்யலாம், கோவில்களிலும் நீங்கள் செய்யலாம். சிவப்பு கலரில் இருக்கக்கூடிய பருப்பு, அதாவது மைசூர் பருப்புன்னு சொல்லுவோம் பாருங்கள், அது உங்கள் வீட்டில் இருந்தால் பார்த்துக்கோங்க. சப்போஸ் உங்கள் வீட்டில் இல்லைன்னா மளிகை கடையில் ஒரு ஐம்பது கிராமாவது இல்லை ஒரு இருபத்தி அஞ்சு கிராமாவது நீங்கள் வாங்கிட்டு வாங்க. மொத்தம் இருபத்தி ஏழு பருப்பு நமக்கு தேவைப்படும், அதிகமாக தேவைப்படாதுங்க. இருபத்தி ஏழு பருப்பு மட்டும் இருந்தால் போதும். இதை வீட்லேயும் நம்ம செய்யலாம், கோவில்களிலையும் நம்ம செய்யலாம். இப்போ வீட்டில் செய்ய போகிறதா இருந்தால் உங்கள் வீட்டில் சின்னதாக சிவபெருமானுடைய சிலை இருந்துச்சுன்னா, அதாவது லிங்கம் இருக்குது பாருங்கள், அந்த லிங்கமும் நந்தியும் இருக்கிற சிலை இருந்தால் பாருங்கள். சப்போஸ் உங்கள் வீட்டில் லிங்கம் இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு நீங்கள் வீட்டில் தொட்டி வச்சுருப்பீங்க இல்லையா, பூச்செடி வச்சுருப்பீங்க இல்லையா, அதில் இருக்கிற மண்ணை எடுத்து நீங்கள் சிவலிங்கமாக சும்மா ஒரு சிவலிங்கம் போல் பிடிச்சு வச்சா கூட போதும். அதை நீங்கள் பாவனை செஞ்சுக்கோங்க, சிவலிங்கமாக நினச்சி மண்ணால் பிடிச்சு வச்சுக்கோங்க. இப்படி பிடிச்சி உங்கள் தொட்டிலே, அதாவது நீங்கள் பூச்செடிலாம் வச்சுருக்கிற தொட்டிலே வைக்கலாம். இல்லை ஏதாவது மரம் உங்கள் வீட்டில் இருந்து வேப்ப மரம் இருக்குது, அரச மரம் இருக்குது, ஏதாவது மரம் இருந்தாலும் அதுக்கு கீழே இருக்கிற மண்ணில் பார்த்தீங்கன்னா ஒரு சிவலிங்கம் போல் நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த சிவலிங்கத்துக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் வீட்டில் சுத்தமான தண்ணீரை ஏதாவது ஒரு கிண்ணத்துலேயோ சொம்புலேயோ பிடிச்சிக்கோங்க. அதில் கொஞ்சோண்டு வெல்லத்தை கலந்துக்கோங்க. இப்படி வெல்லம் கலந்துட்டு அதை என்ன பண்ணுறீங்கன்னா அந்த சிவபெருமானுக்கு நீங்கள் அபிஷேகமாக பண்ணுங்க. இப்படி பண்ணும்போது உங்கள் கையில் வந்து அந்த இருபத்தி ஏழு சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய மைசூர் துவரம்பருப்பு இருக்குது பாருங்கள், அதை கையில் இருபத்தி ஏழு பருப்பையும் உடையாமல் முழுசாக இருக்கிற பருப்பாக எடுத்து கையில் வச்சுக்கோங்க.
இப்படி வச்சுட்டு நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை ஒரு பதினோரு முறை இல்லைன்னா நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். உங்களுடைய விருப்பம் தான். நீங்கள் பதினோரு முறையும் சொல்லலாம், நூற்றி எட்டு முறையும் உங்களால் சொல்ல முடிஞ்சால் சொல்லுங்கள். சொல்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற இந்த கடன் பிரச்சனை முழுவதும் நீங்கள் யாருக்கு நீங்கள் பணம் கொடுக்கணுமோ அவங்களிடம் இந்த பணத்தை நான் மிக விரைவில் கொடுக்க வேண்டும், அதற்கான ஒரு வரத்தை எனக்கு வாய்ப்பை தருமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சிவபெருமானிடம் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இருபத்தி ஏழு எண்ணிக்கையில் வச்சுருக்கீங்க இல்லையா மைசூர் பருப்பு, அதை வந்து உங்கள் கையில் வச்சுக்கோங்க. அதாவது வலது கையில் வச்சுக்கோங்க. இடது கையால் நீங்கள் தண்ணீரில் வெல்லம் போட்டு வச்சுருக்கீங்க பாருங்கள், அந்த தண்ணியை இந்த பருப்பில் ஊற்றுங்க. இந்த பருப்போடு அந்த சிவலிங்கத்துக்கு மேலே படுறது போல் நீங்கள் அபிஷேகம் பண்ணிவிடுங்க. அந்த இருபத்தி ஏழு பருப்புமே அந்த சிவலிங்கத்துக்கு மேலே விழுகிறது போல் பார்த்துக்கோங்க. அபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லிட்டீங்க இல்லையா, சொல்லிவிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை ஒரு பதினோரு முறை சொல்லுங்கள். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உங்களுக்கு வாழ்க்கையில் கடன் பிரச்சனை இருக்குது, பண பிரச்சனை இருக்குன்னா இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ருண முக்தேஸ்வர் மகாதேவ் நம, ஓம் ருண முக்தேஸ்வர் மகாதேவ் நம அப்படின்ற இந்த மந்திரத்தை பதினோரு முறையும் சொல்லலாம், நூற்றி எட்டு முறையும் சொல்லலாம். உங்களால் முடிஞ்சதுன்னா, அதிகப்படியாக சொல்ல முடிஞ்சதுன்னா ஒரு நூற்றி எட்டு முறையும் சொல்லி முடித்ததுக்கப்புறம் அந்த கையில் வச்சுருக்கீங்க இல்லையா சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய துவரம் பருப்பு, அதோடு சேர்த்து அந்த தண்ணியை அந்த சிவலிங்கத்துக்கு நீங்கள் அபிஷேகம் பண்ணிடலாம். இதை நீங்கள் மண்ணால் உங்கள் வீட்டில் செஞ்சு வைத்தும் நீங்கள் வழிபடலாம். கோவிலில் சிவலிங்கம் இருந்தால் உங்களுக்கு அபிஷேகம் பண்ண முடிந்தால் அங்கேயுமே செய்யலாம். வீட்டில் சிவலிங்கம் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு கூட இந்த அபிஷேகத்தை நீங்கள் பண்ணலாம். சப்போஸ் உங்களுக்கு கடன் பிரச்சனை இல்லை, வேறு வந்து உடலில் இருக்கிற நோய்கள் தீரணும், விரைவில் திருமணமாகணும், வீடும் நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படணும், பணவரவு ஏற்படணும், உடலில் இருக்கிற நோய்கள் தீரணும், விரைவில் திருமணமாகணும், குழந்தை பாக்கியம் வேண்டும், இது போல் ஒரு வேண்டுதல் இருந்துச்சுன்னா அதே போல் வெல்லம் கலந்த நீரை கையில் வச்சுட்டு இருபத்தி ஏழு சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய துவரம்பருப்பை கையில் வச்சுட்டு இந்த மந்திரத்தை பதினோரு முறை இல்லைன்னா நூற்றி எட்டு முறை சொல்லிவிட்டு சிவபெருமானுக்கு அபிஷேகமாக பண்ணிவிடுங்க. அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் அங்காரகாய நம, ஓம் அங்காரகாய நம, ஓம் அங்காரகாய நம அப்படின்னு இந்த மந்திரத்தை பதினோரு முறை இல்லைன்னா நூற்றி எட்டு முறை சொல்லி அபிஷேகம் பண்ணிவிடுங்க. இப்படி பார்த்தீங்கன்னா அஞ்சு செவ்வாய்க்கிழமை நீங்கள் செய்ய வேண்டும். இப்படி செய்யும்போது கோடி கடனாக இருந்தாலும் கடன் இருந்த இடம் தெரியாமல் போகும். சிறுக சிறுக கடனை அடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை சிவபெருமான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். அதே போல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற நோய்கள் முழுவதும் தீரணும், தடைகள் அனைத்தும் விலகணும், வீடும் நிலம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நான் சொன்ன இந்த முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வரும்போது நிச்சயமாக ஒரே வருடத்திற்குள்ளே நீங்கள் சொந்த வீடு வாங்கக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தி தரும். அதனால் நம்பிக்கையோட நாளைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்தத்துலையும் இந்த வழிபாடு பண்ணலாம். இல்லை காலையில் ஒரு பத்து மணிக்குள்ளே இந்த வழிபாடை பண்ண பாருங்கள். சப்போஸ் காலையில் உங்களால் பண்ண முடியலன்னா மாலை நேரத்தில் ஆறுலேருந்து இரவு பத்து மணிக்குள்ளே எப்பொழுது வேண்டுமென்றாலும் இந்த வழிபாடை தாராளமாக பண்ணலாம்.
நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், நிச்சயம் நல்ல பலனை உங்களுக்கு கொடுத்தே தீரும். அந்த அளவுக்கு அற்புதமானது. ஒரு ரூபா கூட செலவு கிடையாதுங்க. பருப்பு மட்டும்தான் வாங்க போகிறீங்க, வேறு எந்த செலவும் கிடையாது. நம்பிக்கையோடு நீங்கள் செய்யணும். இதை செஞ்சால் என்னுடைய கடன் முழுவதும் அடையும், என் உடம்புல இருக்கிற நோய்கள் முழுவதும் தீரும், நான் நல்ல ஒரு சொந்த வீடு நிலம் வாங்குவேன் அப்படின்னு நினச்சிட்டு இதை செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நீங்கள் என்ன நினைத்து இந்த வழிபாடை பண்ணுறீங்களோ அது நிச்சயமாக உங்களுக்கு நடந்தே தீரும். அதனால் நம்பிக்கையோடு நல்லதை நினைத்து செய்யுங்கள், நிச்சயம் நல்லதே நடக்கும். நன்றி.